Kefir இந்த வார்த்தையை, இந்த பானத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். சிலர் கேள்விப்படாமலும் இருக்கலாம். ஆன்லைனில், யூடியூப்பில், சூப்பர் மார்க்கெட்டில் நீங்கள் எப்போதாவது கண்டிருக்கலாம். ஆனால் அதனுடைய அருமை உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். இது உண்மையில் பாலை விட 150 மடங்கு எங்கள் சரீரத்துக்கு பலன் தரக்கூடியதென்று சொல்கிறார்கள். Kefir அல்லது கிஃபிர் என்று உச்சரிக்கப்படுகிற இது பசு, ஆடு அல்லது செம்மறி ஆட்டின் புளித்த பாலில் இருந்து தயாரிக்கப்படுகிற ஒரு பானம். Kefir என்ற சொல்லுக்கு இன்பம் என்று அர்த்தம். இது ஒரு துருக்கிய சொல். இது துருக்கிய பாரம்பரியமாய் கொண்ட ஒரு பானம். 1000 வருஷங்களுக்கு கிட்ட அவர்கள் இதை உபயோகிக்கிறார்கள். அந்த நாட்களிலே மிருகங்களின் தோள்களை எடுத்து அதை பேக் போல் தயாரித்து தான் தண்ணீர் எடுப்பார்கள். அப்படி இந்த பாலையும் அதிலே ஊற்றும் போது அதிலே தோன்றுகிற நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக இந்த Kefir தானியம் உருவாக்கப்பட்டது. இந்த Kefir தானியத்தை நாங்கள் பாலிலே சேர்க்கும் போது Kefir பானகம் எங்களுக்கு வரும். இப்போது இது எங்களுக்கு அமேசான் போன்ற ஆன்லைன் ஷாப்ஸில் கிடைக்கிறது. நாங்கள் வாழுகிற நாட்டுகளில் எங்களுக்கு Kefir பானகம் கிடைக்குது. உங்களுக்கு கிடைக்காம இருந்தால் நீங்கள் இதை வாங்கி வீட்டிலேயே இந்த Kefir பானத்தை செய்யலாம். எப்படி என்றால் பாலை நன்கு காய்ச்சி நன்கு ஆற விட்டு, முக்கியமாக கண்ணாடி பாட்டிலில் தான் நீங்கள் இதை செய்ய வேண்டும். வேறு பாத்திரத்தில் செய்யக்கூடாது. கண்ணாடி பாட்டிலில் இந்த பாலை ஊற்றி இந்த Kefir தானியத்தில் ஒரு டீஸ்பூன் அல்லது ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு அதனுடைய வாயை, போத்தினுடைய வாயை ஒரு காட்டன் துணியினால் இறுக்க கட்டி 24 மணி நேரத்திலேருந்து 48 மணி நேரம் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சரில் வச்சிங்கன்னு சொன்னால் அந்த நல்ல பாக்டீரியாக்கள் வளர்ந்து அந்த பால் திக்காக வரும். அதை நீங்கள் அதன் பின்பாக வடிகட்டி எடுத்து அந்த மேலே வருகிற நல்ல தானியத்தை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கொண்டு கீழே வருகிற பாலை பானமாக குடிக்கலாம். எடுத்த அந்த Kefir தானியத்தை நீங்கள் மறுபடியும் உரைமோராக பாவிக்கலாம். அதை மற்றவர்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொடுக்கலாம். ஏனென்றால் அது 2-3 நாளில் கெட்டு போயிடும். நாங்கள் கொடுத்தோம்னா அது பலுகி பெருகி உங்களுக்கு தேவை ஏற்படில் அது அவர்களிடம் நீங்கள் திருப்பி வாங்கி கொள்ளக்கூடியதாக இருக்கும். எங்களுக்கு நாங்கள் வாழுகிற நாட்டிலே இப்படி எங்களுக்கு கிடைக்கிறது. ஒன்று பயோ, மற்றது சாதாரண. உங்களுக்கு காண்பிப்பதற்காக ரெண்டை நான் வாங்கியிருக்கிறேன். இதிலே நான் இன்றைக்கு எப்படி இந்த Kefir பானகத்தை சாப்பிட போகிறேன் என்பதை உங்களுக்கு காண்பிக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப சத்து நிறைந்தது. இதனுடைய பயன்கள் ஏராளம். முக்கியமாக இதிலே vitamin B12, calcium, vitamin K, magnesium, phosphorus இப்படி அநேக சத்துக்கள் இருக்கிறது. இப்படித்தான் இந்த Kefir இருக்கும். பாருங்கள், நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுகிறேன். மோருடைய தன்மையாக, மோருடைய சுவையாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் திக்காக இருக்கும். Kefir தெரியாத நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்கள். நான் இன்றைக்கு 2 விதத்தில் சாப்பிடுவேன்னு சொன்னேன். ஒரு விதம் பழம் போட்டு சாப்பிட போகிறேன்.
நான் இன்றைக்கு ஸ்ட்ராபெரி எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு ஸ்ட்ராபெரி கிடைக்காவிட்டால் வாழைப்பழம் வேறு என்ன பழமாவது போடலாம். நான் இந்த ஸ்ட்ராபெரியை கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அதுக்கு 2 டீஸ்பூன் ப்ரௌன் சுகர் போடுவேன். உங்களுக்கு ப்ரௌன் சுகர் வேண்டாமென்றால் தவிர்த்து விடுங்கள். போட்டு அதை மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்து இந்த கெஃபீரோடு சேர்த்து சாப்பிட போகிறேன். அது ரொம்ப டேஸ்டாக இருக்கிறது. இப்போது நாங்கள் இதிலே Kefir பானத்தை ஊற்றி அதன் மேலே அரைத்த கலவையை ஊற்றி கொஞ்சம் கட் பண்ணின ஸ்ட்ராபெரியும் போட்டு அலங்கரித்து இதோடு கூட ஊற வைத்த சியா விதை அல்லது சப்ஜி விதை போட்டால் இன்னும் நன்றாக இருக்கும். நான் இன்றைக்கு மறந்து விட்டேன். அது போட்டால் இன்னும் எங்களுக்கு உடலுக்கு குளிர்ச்சியும் நன்மையும் பயக்கும். இந்த Kefir பானகம் வந்து அநேக வியாதியஸ்தருக்கு நல்ல, முக்கியமாக இந்த எலும்பு நரம்பு பிரச்சனை உள்ளவர்களுக்கு ரொம்ப நல்ல. வயதானவர்களுக்கு உண்டாகிற இந்த எலும்பு பிரச்சனை, தேய்மானம் போன்ற பிரச்சனைக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை விட பிளட் சுகர் உள்ளவர்கள் இதை தொடர்ந்து குடித்து கொண்டு வந்தால், 3 நாளிலிருந்து 3 மாதம் வரை குடித்து கொண்டு வந்தால் கண்டிப்பாக பிளட் சுகர் லெவல் குறையும் என்று சொல்லி டாக்டர் சொல்கிறார்கள். அதுபோல வயிறு சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்களுக்கும் இது ரொம்ப ரொம்ப நல்ல. அவர்கள் காலை வேளையில் அதிகாலையில் வெறும் வயிற்றில் இதை குடிக்கணும். நான் இந்த மற்ற ரெண்டாவது மெத்தட்டாக சொல்வது வெறும் வயிற்றில் குடிக்கக்கூடியது. ஏனென்றால் இதில் சுகர் பழங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் அது பழம் ஏதும் இல்லாமல் சுகர் இல்லாமல் சாப்பிடலாம். எப்படி என்றால், இந்த கெஃபீரை கிளாஸில் பாதி ஊற்றிட்டு மீதிக்கு கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி விட்டு துருவின பீட்ரூட், கட் பண்ணின சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் கலந்து நான் இதை குடிக்கிறேன். இது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். உங்களுக்கு பச்சை மிளகாய் வேண்டாமென்றால் அதை எடுத்து போட்டு குடிக்கலாம். இல்லை கேரட்டையும் இதே போல் செய்து குடிக்கலாம். விரும்பினால் துருவின கேரட், துருவின பீட்ரூட் ரெண்டையும் சேர்த்து குடிக்கலாம். நான் இதுக்குள்ளே கொஞ்சம் குகும்பரும் அலங்கரிப்பதுக்காக ஒரு சின்ன பீஸ் ரெட் கேப்சிகமும் சேர்த்து அதோடு சேர்த்து குடிக்க போகிறோம். ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிற நீங்கள் இதை குடித்தீர்கள் என்றால் ரெண்டாவது மூன்றாவது நாள் உங்களுக்கு வயிறிலே ஒரு சத்தம் போலே கேட்கும். பயப்படாதீர்கள். அந்த 3 நாட்களுக்கு பின்பாக இது ரொம்ப ஈஸியாக உங்கள் வயிற்றை வைத்திருக்கும். அதிலும் குறிப்பாக மலச்சிக்கல் இருக்கவே இருக்காது. அல்சர், கேஸ்ட்ரிக் பிரச்சனை காணவே காண மாட்டீர்கள். அவ்வளவு ஈஸியாக உங்கள் வயிற்றை மாற்றிவிடும். இந்த Kefir உங்கள் வயிற்றுக்குள்ளே குடலுக்குள்ளே போய் அங்கே இருக்கிற அந்த நல்ல பாக்டீரியாக்களை வளர்த்து கெட்ட பாக்டீரியாக்களை அழிக்குமா. அதனாலே உடல் மெலிய வேண்டும் என்று விரும்புகிற நீங்கள் இதை தொடர்ந்து குடித்தீர்கள் என்றால் உங்களுடைய கெட்ட செல்களையும் கெட்ட கொழுப்பையும் இந்த Kefir அழித்துவிட்டு நல்ல செல்களையும் நல்ல கொழுப்பையும் மாத்திரம் வைத்திருக்கும்.
துருக்கியில் இருந்த அந்த ரஷ்ய தம்பதிகள் கொண்டு வந்த இந்த Kefir பானம் இந்த யூரோப்பாவில் 20ஆம் நூற்றாண்டில் இருந்து எல்லா இடமும் கிடைக்கிறது. நீங்களும் நீங்கள் வாழுகிற நாடுகளிலே பாருங்கள். இல்லை என்றால் இந்த Kefir தானியத்தை வாங்கி இது போல செய்து சாப்பிட்டு பாருங்கள். இதனுடைய நன்மைகள் இன்னும் உங்களுக்கு அறிய வேண்டுமென்றால் கூகுளிடம் கேட்டு பாருங்கள். பக்கம் பக்கம் பாய் உங்களுக்கு விளக்கம் கொடுக்கும். அவ்வளவு ஆரோக்கியம் கொடுக்கிற இந்த கெஃபீரை நீங்களும் ஒரு தரம் செய்து உங்கள் வீட்டாருக்கும் கொடுத்து பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல Kefir என்றால் இன்பம்தானே. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்பது போல நான் பெற்ற இன்பத்தை உங்களுக்கும் அறிய தந்திருக்கிறேன். நீங்களும் மற்றவர்களுக்கு இதை அறிய கொடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் பயனடையட்டும்.
Please like and subscribe my channel and press the bell icon to get new video updates.
அநேக நோய்களில் இருந்து விடுவிக்கிற இந்த கெஃபீரை நாங்களும் செய்து சாப்பிடுவோம். வாருங்க, பாய்.